என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று 10/9/2025 புதன்கிழமை சங்கடகரா சதுர்த்திங்க. தவற விடாதீங்க. உங்கள் ஊருக்கு அருகாமையில் விநாயகர் கோவில் இருந்துச்சு அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே தேங்காய் தீபம் விளக்கு ஏற்றி அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணுங்க. ஏன்னா நமக்கு இன்னைக்கு மாலை 6:44 மணிக்கு சதுர்த்தி ஆரம்பிக்குது. மறுநாள் 4:25 மணி வரைக்கும், மாலை 4:25 மணி வரைக்கும் இருக்கிறதுனால வழிபடக்கூடிய இந்த சதுர்த்தி வழிபடக்கூடிய நேரம் என்றுதான் 10/9/2025 தான். தவறாம வழிபாட்டில் கலந்துக்கிறங்க. விநாயகர் வழிபாடு செய்வதால் வினைகள் தீரும், கஷ்டங்கள் நீங்கும், தடைகள் விலகும். ஒரு சூரத்தங்காய் உடங்கி உங்க கஷ்டங்களாக நிவர்த்தியாகும். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துட்டோம். அந்த வீடியோ நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ நான் இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், சும்மா கையை டச் பண்ணி பாருங்க, அந்த வீடியோக்குள்ள போயிடும். இன்னும் தெளிவான முழுமையான வீடியோ, முழுமையான ஒரு பலனை நீங்க அதில் தெரிஞ்சுக்கிறலாம். ஒரு தெளிவாக இருக்கும், பாருங்க.